Happy greetings. என் பேர் நிகிதா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது பிளைண்ட் ஃபோல்டில் ஹூலா ஹூப் செய்யும் பொழுது திருக்குறள் கூறப் போகிறேன். திருக்குறள் திருவள்ளுவர். அறன்வலியுறுத்தல். சிறப்பு ஈனும் செல்வம் ஈனும் அறத்தினும் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தினும் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தினும் ஓங்கில கேடு. ஒல்லும் வகையான் அறிவினை ஓவாதே செல்லும் எல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தற நாவலர் இயற்பிற. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அன்றறிவான் என்னாது அஞ்சிய மாற்றாது பொன்னென்ப புன்ற துணை. அறத்தான் இதுவென வேண்டாம் சிவிகை புறத்தானோடு ஊர்ந்தான் இடை. வீணார் படாமை நன்றற்றி நஃதொருவன் வாழ்நாள் வழியறுக்கும் கல். அறத்தான் வருவதே இன்ப மற்றெல்லாம் புறத்துப் புகழும் இல. செயல்பால தோறும் அறனே ஒருவற்கு உயிர்பால தோறும் கல்வி. ஈகை. வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்றம் புகழிய தீர்ப்பின் ஈழத் துடைத்து. நல்லாரை எனினும் கொல்லல் தீது மேலுலகம் இல்லதெனும் ஈதலே நன்று. இல்லென்னும் எஃகும் உடைமை ஈதல் புலனுடையான் கண்ணே உள. ஆற்றுவர் இறதலின் இன்னாத மன்ற நிற்பிய தாமே தமிய உணல். ஆற்றுவர் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியும் ஆற்றுவர் ஆற்றலின் பின். ஆற்றார் அரைப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் போர்வை புரி. பாத்துண் மாயி யாவனைப் பசியெனும் தீப்பனி தீண்டல் அரிது. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கோ தாமுடைவர் வைத்திருக்கும் வன்கணவர். இறதலின் இன்னாத மன் தில்லை இனிதுவும் ஈதல் இறையாக் கடை. சாதலின் இன்னாத தில்லை இனிதுவும் ஈதல் இறையாக் கடை. கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. பெண்ணென்ப ஏனைய எட்டென்ப விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையார் என்பர் கற்றவர் முகந்திறந்த புண்ணுடையார் கல்லாதவர். உவப்ப தலைகூடி உள பிரிதல் அனைத்து புலவர் தொழில். உடையார்முன் இல்லார் புகழ். கற்றும் கற்றார் கடையேற் கல்லாதவர். தகுதி தூரம் மனக்கேணி மாந்தர்க்குக் கற்றடி தூரம் அறிவு. யாதென்னும் நாடாமல் ஊராமல் என்றொருவன் சாகலின் கல்லாதவர். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கு இறைமையும் எமமாய்ப் புடைத்து. தாமின் போவது உலகினின் பொருட்கன்று தாம் ஒருவர் கற்றறிந்தார். கேடு இரு செல்வம் கல்வி ஒருவற்கு மாடெல்லாம் மற்ற அவை. நட்பு. செயற்கரிய யாவல நட்பின் அதுபோல் வினக்கரிய யாவல காப்பின். நிறைநீர நீரவர் கேண்மை பிழைமதி பின்னீர பேதையார் நட்பு. நாவில் தோறும் நூல்நலம் போலும் பயல் தோறும் பண்புடையாளர் தொடர்பு. நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. நகரிலும் இன்னாத இகழ்ச்சி பகரிலும் பண்பு பாராட்டும் உலகு. முரணக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. அறிவினவை நீக்கி ஆயுத்து அறிவின்கண் நல்லார் உரப்பதாம் நட்பு. உடுக்கை இழந்தவன் கைபோல் அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. நட்பிற்கு விற்றுக்கை யாதெனினும் கட்பன்றி ஒல்லும்பாய் ஊன்றும் நிலை.
சிறக்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினக்கரிய யாவுள காப்பு. பண்புடைமை என்பதத்தால் எளிது எளிதென்ப யான் மட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. உறுப்பொத்த மக்களுப்பு அஞ்சால் விடத்தக்க பண்பொத்த ஒப்பதாம் ஒப்பு. நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நகரிலும் இன்னாத இகழ்ச்சி பகலிலும் பண்புள பாடுய்வார் மாட்டு. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவென்று அன்புக்கு மாய்வது மண். அறம்போலும் கூர்மை இறைனும் அறம்பொருவர் மக்கட்பண்பு இல்லாதவர். நண்பற்றார் ஆகி நயமலர் செய்வார்க்கும் பண்பற்றார் ஆதல் கடை. நகல்வல்ல அல்லார்க்கு மாயிரு நாளும் பகலும்பாய் பட்டென்று இவில். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் அன்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலைவன் அற்றார் துழாய் எலி. மலமிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலனடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருசேர் இருவினையும் சேரா இறைவன் பொருசேர் புகழ் பொருந்தா மாட்டு. ஐவினவை ஐ ஐ பிறவிப் பெருங்கடல் நீந்தவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். கோளில் பொய்யில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. வான் சிறப்பு. வானென்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரப் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய் துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய் தூஉ மழை. விண்ணின்று பொய்ப்பின் விழுங்கிய விண்ணுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உளஆர் உழவர் புயலென்னும் வாரி வழங்குஞ் கால். கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வரு மாற்றாங்கு எடுப்பதுவும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவிடின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தழைக் காண்ப அரிது. யாதென்னும் நாடாமல் உறாமல் இருந்தவன் சாதனையும் கல்லாதவர். இன்சொலால் ஈரம் மலைப்படி இலமன்றி செம்பொருள் கண்டவர் சொல். நன்றி, வணக்கம்.